இந்திய பொருளாதாரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில், அதாவது ஜூலை முதல் செப்டம்பர் வரை எட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் என்ற மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. பொருளாதார நிபுணர்கள் மற்றும் ரிசர்வ் வங்கியின் கணிப்புகளை முறியடித்த இந்திய பொருளாதாரம் தனது வலிமையை உலகிற்கு மீண்டும் ஒரு முறை அறிவித்துள்ளது. தேசிய புள்ளியியல் அலுவலகம் கடந்த வெள்ளிக்கிழமையன்று வெளியிட்ட மொத்த உள்நாட்டு உற்பத்தி தரவுகளின்படி கடந்த காலாண்டில் பதிவான ஏழு புள்ளி எட்டு சதவிகித வளர்ச்சியிலிருந்து மேலும் வேகம் எடுத்து காலாண்டில் இந்தியா எட்டு புள்ளி இரண்டு சதவிகித வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. கடந்த நிதியாண்டின் இதே காலாண்டில் ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதமாக இருந்த வளர்ச்சி விகிதத்துடன் ஒப்பிடுகையில் இது மிகப்பெரிய முன்னேற்றமாகும். கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய பொருளாதாரம் உலக நாடுகளையும் பொருளாதார வல்லுநர்களையும் வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. கொரோனா பெருந்தொற்றின் போது உலக வல்லரசுகளும் வளர்ந்து வரும் நாடுகளும் பெரும் பின்னடைவை சந்தித்த நிலையில் இந்தியாவோ பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் எந்த ஒரு சலனமும் இன்றி முன்னேறி சென்றது. அது அப்போது பெரிதும் பேசப்பட்ட நிலையில் தற்போது இந்தியா மீது அமெரிக்கா தொடுத்திருக்கும் வரி விதிப்பு நெருக்கடியை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இந்தியாவின் பொருளாதாரம் முந்தைய ஆண்டை காட்டிலும் அதிக வளர்ச்சி கண்டிருப்பது அமெரிக்காவை வாயடைக்க வைத்திருக்கிறது. மேலும் இதற்கு காரணம் சமீபத்திய ஜி எஸ் டி சீர்திருத்தமும் இருக்கலாம் என வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். இப்படி அமெரிக்கா இந்தியாவால் உலக அரங்கில் பல்பு வாங்கி நிற்கும் போது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அமெரிக்காவை மறைமுகமாக சாடி இருப்பது உலக அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் பேசிய அவர், நம் பொருளாதாரத்தை மேலும் வலுப்படுத்த மின்னணு வாகனங்கள், பேட்டரிகள், ட்ரோன்கள், விண்வெளி, நானோ தொழில்நுட்பம், செமி கண்டக்டர்கள், சிப்கள் மற்றும் உயிரி அறிவியல் ஆகிய துறைகளில் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், இன்றைய சூழலில் பொருளாதாரத்தை காட்டிலும் அரசியல் மேலோங்க தொடங்கி இருக்கிறது. வர்த்தக ரீதியில் முக்கிய முடிவுகளை எடுத்து வரும் நாடாக நீண்ட காலமாக இருந்து வரும் அமெரிக்கா தற்போது ஒவ்வொரு நாட்டையும் தனித்தனியே பாவிக்கிறது. தனி விதிகளை வகுத்து செயல்படும் சீனாவும் அதே பாணியை தொடர்கிறது. உலக மயமாதல், விநியோக பாதுகாப்பின்மை போன்ற அழுத்தங்களை எதிர்கொண்டே ஒவ்வொரு நாடும் பயணிக்கிறது என்றார். இந்த சவாலை எப்படி சமாளிக்கிறது என்பது குறித்து பேசிய jaishankar, இந்த இக்கட்டான காலத்தில் நமது நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய விநியோக ஆதாரங்களை இந்தியா தொடர்ச்சியாக மாற்றி வருகிறது. தற்சார்புக்கு முக்கியத்துவம் அளித்து தொழிற்சாலைகளுக்கான உற்பத்தி தளமாக உருவெடுக்கிறது. ரயில்வே, நெடுஞ்சாலைகள், விமானம், துறைமுகம், எரிசக்தி மற்றும் ஆற்றல் என இந்தியாவின் உள்கட்டமைப்பு வசதிகள் வளர்ச்சியடைந்த ஆசிய பொருளாதாரங்களுக்கு நிகராக மாறி வருகிறது. அறிவியல் துறையிலும் மேம்பட்டு வரும் இந்தியாவில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டே பொருளாதார ரீதியான முடிவுகளே மேற்கொள்ளப்படுகின்றன என்று அவர் தெரிவித்தார்.